சரி, அடுத்தது கர்த்தர் கேட்கிற கேள்வி என்ன படிக்கலாம். லூக்கா சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனம். லூக்கா பதினெட்டு நாற்பத்தி ஒன்னு.
நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிறாய்
நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்று கேட்டார்.
என்று கேட்டார். அதற்கு அவன், ஆண்டவரே, நான் பார்வை அடைய வேண்டும்
அதற்கு அவன், ஆண்டவரே, நான் பார்வை அடைய வேண்டும் என்றான். அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? நான் உனக்கு என்ன செய்யணும், உனக்கு என்ன வேணும்? நல்ல அப்பா அப்படித்தானே கேட்பாரு இல்லையா? ஆண்டவர் கேட்கிறாரு, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? நீ ஜெபத்துல போய் உட்கார்ந்துருக்க, இங்க பாரு, எல்லாம் என்ன பாரு, நம்ம எல்லாம் ஜெபத்துக்கு வந்துட்டோம், ஜெபம் பண்ண உட்காந்துட்டோம். திடீர்னு சர்ப்பநாட்டை வந்து நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் அப்படின்னு கேட்டார். பாஸ்டர் சொன்னார் ஜெபத்துக்கு வர சொல்லி, ஒரு அஞ்சு நாள் ஜெபம்னு சொன்னாரு, அதான் வந்தேன். என்ன செய்யணும்னு தான் தெரியல, என்ன பண்ணணும்னு தெரியல. அல்லேலூயா, அல்லேலூயா. உனக்கு என்ன செய்யணும்? ஏசப்பா கேட்கிறார். ஏசப்பா கேட்கிற கேள்விக்கு பதில் சொல். உன்னால முடியுமா? சொல்ல முடியுமா? அல்லேலூயா. ஒருத்தன்ட்ட போய் ஆண்டவர் கேட்டார். என்ன ஒருத்தன்ட்ட போய் ஆண்டவர் கேட்டார். அல்லேலூயா. என்ன கேட்டாரா? திடீர்னு இவ்வளவு நாளா ஜெபம் பண்ணிட்டு இருக்கப்பா, உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரா. அது உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஸ்டார்ட் பண்ணி அவன் எப்பவுமே வழக்கமா என்னெல்லாமோ சொல்லுவான், அதை மாதிரி இங்க இவர்கிட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டான். இவர் கொஞ்சம் நிறுத்து, உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு அப்படின்னா அவனுக்கு சொல்ல தெரியல. அல்லேலூயா. இப்ப நான் கேட்கிறேன், உங்கள்கிட்ட ஆண்டவர் கேட்கிறேன், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறேன், நீ என்ன செய்யணும்னு நினைச்சு வந்திருக்கிற, என்ன என்கிட்ட கேட்க விரும்புற? உனக்கு தெளிவா சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? அதுக்குதான் ஜெபத்தின் பழக்கம் நமக்கு வேணும். நீண்ட நேரம் தேவ பாதத்துல காத்திருந்து ஜெபிக்கிற பழக்கம் இருந்தாதான் நம்ம நம்மிடத்துல திடீர்னு கர்த்தர் வருவார். தெரியுமா உங்களுக்கு? சும்மா ஜெபம் பண்ணி இருக்க கேட்டுட்டு அவர் பாட்டு தூரம் இருக்காருன்னு நினைக்காத, திடீர்னு வந்து தரிசனம் கொடுப்பார்.
அல்லேலூயா. தரிசனம் கொடுத்து உனக்கு என்ன வேணும் மகளே, உனக்கு நான் என்ன செய்யணும், இவ்வளவு நாள் எனக்காக என்னிடத்துல கண்ணீர் விட்டுட்டு இருக்கியே, நான் உனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கர்த்தர் திடீர்னு வந்து கேட்டா நீ என்ன சொல்லுவ? தெளிவு இருந்தா தானே சொல்ல முடியும். பாதி தூக்கத்துல இருக்கான் ஜெபத்துல. ஜெபத்துல எதுல இருக்கான்? பாதி தூக்கத்துல கிறங்கி போயிருக்கான். ஜெபம் பண்ணத்தான் உட்கார்ந்தான், ஆனா பாதி தூக்கத்துல கிறங்கி போயிருக்கான். ஆண்டவர் வந்து உட்காந்துட்டார். மகளே, நீ ஜெபத்துல தான் நீ இருக்க, உனக்கு என்ன வேணும் சொல்லுன்னு. இவன் பாதி தூக்கத்துல புலம்புவானா, தெளிவா சொல்லுவானா? சொல்லுங்க. புலம்ப ஆரம்பிச்சிட்டான். புலம்ப ஆரம்பிச்சு, ஆண்டவரே என்னை போல உம்மை மாற்றும்ட்டான். என்ன ஜெபம்? என்னை போல உம்மை மாற்றணும்னு சரி நான் தூங்குறேன்ட்டு எந்திரிச்சு போயிட்டேன். இன்னைக்கு உன்ட்ட ஆண்டவர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லியா? மகளே, மகனே, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறேன். அல்லேலூயா. உனக்கு புரியுமா நீ என்ன செய்யணும்னு ஏசப்பட்ட கேட்கக்கூடிய விஷயத்தை டிக்ளேர் பண்ணி வச்சிருக்கியா? தொடர்ந்து ஆண்டவரோடு உறவாடக்கூடிய பழக்கம் இருக்கா உங்ககிட்ட? மணிக்கணக்கா உன்கிட்ட ஆண்டவருடைய பாத்திர காத்திருக்க உட்கார்ந்திருக்க பழக்கம் எத்தனை பேர்கிட்ட இருக்கு சொல்லுங்க. நான் ஒரு நாளைக்கு உட்கார்ந்தேன்னா ஆண்டவரிடத்துல நேரம் போறது தெரியாம ஒரு மணி நேரம் கூட நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன், டெய்லி ஒரு மணி நேரம் தொடர்ந்து ஜெபிக்கிறேன் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க. சரி, ரெண்டு பேரு. இங்க பாரு, நான் என்ன கேட்டேன் ஞாபகம் இருக்கா? காதுல விழுந்துச்சா? என்னது?
டெய்லியும் ஒரு மணி நேரம் ஆண்டவரோட பாதத்துல
ஆ, பழக்கம் இல்லையா? இப்ப இருந்து இப்ப இருந்து என்ன தெரியுதுன்னா, ஆண்டவரே சோத்திரம் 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 ஆண்டவரே சோத்திரம், என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரம், என் ஆத்துமாவே ஆண்டவர் சோத்திரம் சோத்திரம். இப்படிதானே ஜெபம் பண்ணிட்டு இருக்க? அட என்ன ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி கூட உனக்கு உருப்படியா வரலன்னா, நீ ஆண்டவர் திடீர்னு வந்து உன்கிட்ட கேட்பாரு, என்ன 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 நீ நான் உனக்கு என்ன செய்யணும்னு கேட்டா என்ன சொல்லுவ? நீயே தலையில மண்ணவாரி போட்டுக்க வேண்டியதுதான். அல்லேலூயா. அதுக்குதான் ஆண்டவர் என்ன சொன்னாரு? ஜெபத்துல விழித்திருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபத்துல தரித்திருங்க.
புரியுதா? புரியுதா? ஆண்டவர் என்ன கேட்கிறாரு? நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் கேட்டா செய்வார். அப்ப அவன் என்ன சொன்னா படிங்க, அதே வசனம் தான்.
நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிறாய்?
இந்த இந்த மைக் உள்ளவெல்லாம் படிக்க மாட்டாளோ? இவளுக்கு எப்ப வேணாலும் மைக்கு மைக்குன்னு சொன்னா டியூட்டிக்குள்ள மைக்கு மைக்குன்னு போய்கிட்டு இருக்கு. அல்லேலூயா. லூக்கா சுவிசேஷம் பதினெட்டு நாற்பத்தி ஒன்னு.
நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிறாய்
நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்று கேட்டால், அதற்கு அவன், ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும்.
என்று கேட்டார். அதற்கு அவன், ஆண்டவரே, நான் பார்வை அடைய வேண்டும் என்றான்.
இதான் அவனுக்கு நோக்கம். தெளிவா இருக்கான், எனக்கு இப்ப பார்வை கிடைக்கணும், நான் பார்வை அடைய வேண்டும் என்றான். படி,
இயேசு அவனை நோக்கி, நீ பார்வையடைவாயாக,
நீ பார்வை அடைவாயாக,
உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார்.
உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார்.
என்றார். உடனே அவன் பார்வையடைந்து.
உடனே அவன் பார்வை அடைஞ்சிட்டான். தெளிவா இருந்தான், கேட்க வேண்டியதை கேட்டான், ஆண்டவர்கிட்ட சொன்னான். ஆண்டவர் நீ பார்வை அடைவாயாகன்னு சொன்னாரு. குருடன் பார்வை அடைஞ்சான். இந்த மாதிரி கேட்கணும், தெளிவு இருந்தா தான் கேட்க முடியும். அல்லேலூயா. இப்ப உன்னை பார்த்து ஏசப்பா கேட்கிற, உனக்கு என்ன வேணும்? இவ்வளவு தூரம் கேட்டாலும் சபைக்கு வந்திருக்கிறியே, இவ்வளவு தூரம் வந்து உட்காந்துருக்கியே, இவ்வளவு நேரமா இங்க இருக்கிறியே, உனக்கு நான் என்ன செய்யணும்? அல்லேலூயா. நான் ஒன்றும் செய்ய முடியாது, நான் பாஸ்டர், நான் இதை சொல்லி கொடுக்குற ஆளு, நான் வேலைக்காரன். அல்லேலூயா. ஆனா உனக்கு நான் சொல்றேன், ஆண்டவர் கேட்கிறார், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இன்னைக்கு இதை வாக்குத்தத்தமா எடுத்துக்கோ. உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய், உனக்கு என்ன வேணும்? ஏசப்பாட்ட கேளு. கர்த்தர் இன்னைக்கு இந்த வாரத்துல தருவார், இந்த டிசம்பர் மாசத்துல தருவார். அல்லேலூயா. உன்னை கைவிட மாட்டார். ஏன்னா அவர் கேட்கிறவர் யாரு? ஐஸ்வர்ய சம்பன்னர், சகலத்தையும் செய்ய வல்லவர், சர்வ வல்லவர், நல்லவர், அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அவரை போல இரக்கமுள்ளவர் உலகத்துல யாருமே இல்ல. அல்லேலூயா. அவரை போல ஒரு அன்பு தயவு நிறைஞ்ச தெய்வம் யாருமே இல்லை. அவர் தான் கேட்கிறாரு, உனக்கு நான் என்ன செய்யணும்? நீ எதுக்கு வந்த? என்ன என்கிட்ட இருந்து உனக்கு என்ன வேணும்? ஐஸ்வர்யவான்கிட்ட போய் நின்னா ஏதோ பத்து ரூபா கிடைக்கும். ஏழைகிட்ட போய் நின்னா ஏதோ ஒரு ஐம்பது பைசா ஒரு ரூபா கிடைக்கும். அல்லேலூயா.
நல்ல ஒரு வேலை செய்யறவன்ட்ட நல்ல கம்பெனியில போய் கேட்டா ஏதோ ஒரு சின்ன வேலை கிடைக்கும். அரசாங்கத்துக்கிட்ட போய் கேட்டா அவன் என்ன சலுகை சட்டத்துல எழுதி வச்சிருக்கானோ அதன்படி உனக்கு ஏதோ கொடுக்கும். ஏசப்பாட்ட எல்லை இல்லாம வாங்க முடியும். அவர்கிட்ட எல்லை போட்டெல்லாம் கொடுக்க மாட்டாரு. எல்லை இல்லாம ஏசப்பாட்ட வாங்கிக்கலாம். இப்ப கேட்கிறாரு அவர் கேள்வி, உனக்கு என்ன செய்யும்? அல்லேலூயா. உன் பாரத்தை சொல்றியா? உனக்கு தேவையானதை தெளிவா சொல்றியா? அப்படி சொல்லணும்னா நீ தெளிவா இரு. ஏசப்பாட்ட அனுதினமும் நன்றாய் உறவாடி உன் பாரத்தை எல்லாம் அவர்கிட்ட கொண்டு கொட்டுற பழக்கத்தை வச்சுக்கோ. மனுஷங்கிட்ட சொல்லாத, மனுஷங்கிட்ட உன் வேதனையை சொல்லாத, உன் பாரத்தை சொல்லாத, மனுஷங்கிட்ட போய் உன்னை பற்றி புலம்பாத, அவன் தூத்திட்டு போயிடுவான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா ஏசப்பா உன்னை தூத்த மாட்டார், உன்னை காத்து நடத்துவார், உன்னை தூக்கி தாங்கி உன்னை மார்போடு அணைச்சு உனக்கு தேவையானதை கொடுத்து உன்னை உயர்த்துவார். ஏசப்பா நல்லவரா கெட்டவரா? அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இப்போ நாம இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஏசப்பா இந்த கேள்விகளை எல்லாம் நம்மகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு.